anbe amudhe adaikalame ஆண்டவரை ஈன்ற அருள்மரியே, இளகிய மனம் படைத்தவளே, ஈகை இரக்கம் நிறைந்தவளே. anbe amudhe adaikalame ஆண்டவரை ஈன்ற அருள்மரியே, இளகிய மனம் படைத்தவளே, ஈகை இரக்கம் நிறைந்தவளே. anbe amudhe adaikalame. உலகோர் போற்றும் உத்தமியே, ஊனமுற்றோருக்கு உபகாரியே. உலகோர் போற்றும் உத்தமியே, ஊனமுற்றோருக்கு உபகாரியே. காயமுற்றோருக்கு மருத்துவளே, காயமுற்றோருக்கு மருத்துவளே. ஏலா குறிச்சியில் எழுந்தவளே. anbe amudhe adaikalame ஆண்டவரை ஈன்ற அருள்மரியே, இளகிய மனம் படைத்தவளே, ஈகை இரக்கம் நிறைந்தவளே. anbe amudhe adaikalame. ஐயமெல்லாம் தீர்ப்பவளே, அன்பில் யாவையும் இணைப்பவளே. ஐயமெல்லாம் தீர்ப்பவளே, அன்பில் யாவையும் இணைப்பவளே. பாவம் அணுகா பரம்பொருளே, பாவம் அணுகா பரம்பொருளே. அடைக்கலம் அடைக்கலம் அடைக்கலமே. anbe amudhe adaikalame ஆண்டவரை ஈன்ற அருள்மரியே, இளகிய மனம் படைத்தவளே, ஈகை இரக்கம் நிறைந்தவளே. anbe amudhe adaikalame.